இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கூறியுள்ளது. Maharashtra தேர்தலில் மகா விகாஸ் அகாதி கூட்டணியும் மகாயுதி கூட்டணியும் போட்டி. இரண்டு கூட்டணிகள் சார்பிலும் மக்களை கவரும் வகையில் இலவசங்கள் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகள். தொலைநோக்கு ஆவணம் என்ற பெயரில் பாஜகவின் தேர்தல் அறிக்கை. இருபத்தோரு வயதிலிருந்து அறுபத்து ஐந்து வயதிற்கு உட்பட்ட பெண்களுக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கும் திட்டத்தை ஆளும் பாஜக செயல்படுத்தி வருகிறது. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உதவித்தொகை மாதத்திற்கு இரண்டாயிரத்து நூறு ரூபாயாக வழங்கப்படும் என்று பாஜக கூறியுள்ளது. காங்கிரஸ் கட்சி மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிப்பு. காவல்துறையில் இருபத்து ஐந்தாயிரம் பெண்களுக்கு வேலை வழங்கப்படும் என்று பாஜக வாக்குறுதி. இதற்கு போட்டியாக காங்கிரஸ் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் சலுகையை அறிவித்துள்ளது. இருபத்தி ஐந்து லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என பாஜக வாக்குறுதி அளித்துள்ளது. வேலையில்லாத இளைஞர்களுக்கு மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் வழங்கப் போவதாக காங்கிரஸ் வாக்குறுதி. விவசாயிகளுக்கான ஆண்டு நலநிதி பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும் பாஜக வாக்குறுதி. அனைத்து விவசாயிகளுக்கும் மூன்று லட்சம் ரூபாய் வரையிலான விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வதாக காங்கிரஸ் அறிவிப்பு. பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் இந்துக்கள் ஆதரவுடன் பாஜக தேர்தல் களத்தில் இறங்குகிறது. பாரம்பரிய மராட்டியர், இஸ்லாமியர் மற்றும் மகர் சமூகத்தினர் வாக்குகளை நம்பி காங்கிரஸ் கூட்டணி உள்ளது. எண்பத்து நான்கு வயதான சரத்பவாருக்கு கடைசி தேர்தல் என்பதால் இந்த தேர்தல் அவருக்கு ஒரு கௌரவ போர். முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரேவுக்கு தன் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலாக அமைந்துள்ளது. முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் அஜித் பவாருக்கும் முக்கியமான தேர்தலாகும். மாநிலத்தில் யார் மிகவும் செல்வாக்கு மிக்க தலைவர் என்பதை இந்த தேர்தல் தீர்மானிக்கப் போகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.